Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் முனைவர் நத்தம் சிவசங்கரன் அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நான்கு முனை போட்டியா நடந்துட்டு இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியில நாற்பது வேட்பாளர்களையும் வந்து நிறுத்திருக்கிறாங்க. எத்தனை தொகுதிகள் வந்து நாம் தமிழர் கட்சி வெல்ல போகுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நான்கு முனை போட்டின்னு சொன்னதுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். ஏன்னா காட்சி ஊடகங்கள், அந்த காட்சி ஊடகங்கள்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியால டிவி சேனல்கள்ல யாருமே வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒரு இடத்துல கூட போடுறதே கிடையாது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணின்னு போடுற நபர்கள் நான்காவதா போடும்போது மற்றவைன்னு போட்டே நாம் தமிழர் கட்சியை குறிப்பிடுறாங்க. அதுவே எங்களுக்கு நிறைய வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் வேதனையா தான் இருக்கு, கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு. அந்த வகையில நீங்க வந்து இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியை நான்கு முனை போட்டின்னு சொன்னதுக்கு Zhagaram உரிமையாளருக்கும் நெறியாளருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி நாற்பது தொகுதியில எத்தனை தொகுதி ஜெயிக்கிறீங்க கேட்கிறீங்க. எங்களுடைய இலக்கு நாற்பதுக்கு நாற்பதை வெல்லணும் அப்படிங்கிறத எங்களுடைய இலக்கு. மக்கள் பார்த்து எத்தனை தொகுதியில எங்களுக்கு எங்களுக்கு வெற்றி அடை செஞ்சாலும் நாங்கள் அதை மனசார ஏற்றுக்கிறோம். மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. மக்களுடைய தீர்ப்பை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அதே நேரத்துல மக்கள்கிட்ட நாங்கள் வைக்கிற வேண்டுகோள், நாற்பதுக்கு நாற்பது நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கும் பட்சத்துல தமிழ்நாட்டினுடைய குரல்கள் அனைத்தும் இந்திய பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வோம்.
சார், இப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய மருத்துவர்கள், பொறியாளர்கள், முனைவர்கள் அப்படிலாம் வந்து களமிறங்கி இருக்கிறாங்க. இதை தாண்டி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்கு என்ன சிறப்பு இருக்கு சார்?
நீங்க ஒரு துணி கடைக்கு போறீங்கன்னா ஒரே துணி கடையில எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துறீங்களா? போன உடனே இந்த துணி கடைக்கு போனீங்க, போன உடனே எல்லா துணிகளையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு எடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருப்பீங்களா? ஒரு நாலு கடை ஏறி இறங்க மாட்டீங்க, ஒப்பீடு பண்ணி பார்க்க மாட்டீங்க. எந்த கடையில எந்த துணி நல்லா இருக்கு, எந்த துணி தரமா இருக்கு, எந்த துணி விலை குறைவாகவும் தரமாகவும் இருக்கு, எந்த எந்த கடையில வந்து அஹ், நம்பகத்தன்மை இருக்கு, இதற்கு முன்னாடி எடுத்த அனுபவம் இருக்கா, இப்படி பல வகையில சிந்திப்பீங்கல்ல. ஒரு தோடு ஒரு ஒரு தோடு மூக்குத்தி எடுக்க போறீங்க, ஒரு நகை எடுக்க போறீங்க, எடுத்த உடனே ஒரே நகை கடைக்கு போயிருவீங்களா? எல்லா நகை கடைகளையும் விசாரிப்பீங்கல்ல, எந்த நகையில தரமா இருக்கு, எந்த நகை கடையில அவங்க சொல்ற மாதிரி நைன் ஒன் சிக்ஸ் தங்கம்ங்கிறது நைன் ஒன் சிக்ஸாவே இருக்கு, அதனுடைய கேரக்டர்னு சொல்லக்கூடிய தரம் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நகை கடை ஏறி இறங்க மாட்டீங்க. ஒரு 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 துணி கடைக்கு போறீங்கன்னா ஒரு நாலு துணி கடை ஏறி இறங்க மாட்டீங்க. அப்ப அதுதான் சரியான தேர்வு. அதாவது எல்லாத்தையும் ஒப்பீடு செஞ்சு பார்க்கணும். ஒப்பீடு செஞ்சு பார்த்து எந்த துணிக்கடை சரியான துணிக்கடை, எந்த துணிக்கடை தரமா இருக்கு, விலை குறைவா இருக்கு, எது நாணயமான கடை, எது பழமையான கடை, இப்படி பல விடயங்களை வந்து நீங்க அலசி ஆராய்ச்சி செய்வீங்க. அதே மாதிரிதான் இதே மாதிரி ஒரு சாதாரண ஒரு பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்க போனாலோ, ஒரு மாப்பிள்ளைக்கு ஒரு பொண்ணு பார்க்க போனாலோ பல விஷயங்களை பார்ப்போம். மாப்பிள்ளை நல்லவரா கெட்டவரா, பீடி சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்கா, வேற எதுவும் மதுபானங்கள் பழக்கம் இருக்கா, தண்ணி தேவல் அடிப்பாரா, வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கா, அப்படிலாம் பார்த்து ஒரு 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 மாப்பிள்ளையை தேர்ந்தெடுப்போம். ஏன் ஒரு பொண்ணினுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கும் போது இப்படி பல விதங்களா அவங்கள வந்து நம்ம சிந்திச்சு தேர்ந்தெடுப்போம். அதே மாதிரி இருக்கிற கட்சிகள், அதாவது ஒரு பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளையை தேடும் போது எப்படி பார்த்து பார்த்து செய்யறோம். என்ன காரணம், அந்த பொண்ணினுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதுனால பார்த்து பார்த்து செய்யறோம், காலம் முழுக்க வாழணும். அதே மாதிரிதான் இங்கு பல நபர்களுடைய வாழ்க்கை. நம்முடைய தாய் தந்தை கஷ்டப்பட்டாங்க, நம்ம தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டாங்க, ஆனா நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது, நம்ம பேரங்க கஷ்டப்படக்கூடாது. அப்ப நம்ம மகன் மகள் பேரன் பேத்தி இவருடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னா நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும். அப்ப நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும்னா நம்ம ஒப்பீடு செஞ்சு பார்க்கணும். மொத்தம் எத்தனை கட்சி இங்க தேர்தலில் போட்டியிடுறாங்க, எந்தெந்த கட்சி இதற்கு முன்னாடி போட்டிக்கிட்டாங்க, எந்தெந்த கட்சி இதற்கு முன்னாடி வெற்றி பெற்றாங்க, அவர்கள் தேர்தலில் போட்டியிடும் போது என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தாங்க, அந்த வாக்குறுதிகளை பூரா அந்த கட்சிகள் நிறைவேற்றினாங்களா, தங்கள்கிட்ட சொன்ன வாக்குறுதிகளை பாராளுமன்றத்துல போய் பேசினாங்களா, தங்கள் பாராளுமன்ற தொகுதியில இருந்த சட்டமன்ற தொகுதியில இருந்த குறைகள் பூரா அவங்க தீர்த்தாங்களா, அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களா, நான் குறைந்தபட்சம் நம்ம மக்களோட மக்களா வந்து நின்றாங்களா, நம்மளுடைய இந்த மழை வெள்ளத்துல புயல்ல இது போன்ற நேரங்கள்ல தனக்கு உதவியாக தனக்கு பக்கபலமா வந்து நின்றாங்களா அப்படின்னு இந்த மக்கள் பார்க்கணும். யார் உங்களுடைய துயரத்தில் பங்கெடுத்தார்கள், யார் நீங்க வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட போது உங்களுக்கு நிவாரணம் கொடுத்து உங்க அருகிலே நின்றாங்க, தங்களால் முடிந்த நிவாரணத்தை கொடுத்து எந்த தலைவன் உங்களோட தோளோட தோள் கொடுத்து நின்றான், உங்கள் சகோதரனா நின்றேன், உங்க வீட்டுல ஒருத்தனா நின்றேன், இதெல்லாம் நீங்க வந்து ஒப்பீடு செஞ்சு பார்க்கணும். எந்த தலைவன் படித்தவன், எந்த தலைவன் சரியான கொள்கையை வச்சிருக்கான், எந்த தலைவன் தொலைநோக்கு திட்டத்தை வச்சிருக்கான், இதெல்லாம் நம்ம பல்வேறு வகையிலும் நம்ம வந்து சிந்திச்சு எந்த வேட்பாளர் சரியானவர் பார்த்து இதற்கு முன்னாடி வாக்களிச்ச கட்சிகளுக்கு மீண்டும் மீண்டும் வாக்களிக்காம, குறிப்பாக ஓட்டுக்கு பணம் கொடுக்காத கட்சி. அரசியலுங்கிறது மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவை, அது வியாபாரம் அல்ல. வியாபாரம்னா தான் ஒரு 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 முதலீடை போடணும், அந்த முதலீடை வட்டி முதலமா சம்பாதிக்கணும், லாபத்தை எடுக்கணும், வியாபாரத்தை பெருக்கணும். ஆனா அரசியல் என்பது மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவை. அந்த சேவையை செய்வதற்கு லஞ்சமாக மக்கள் ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது. யார் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்களோ அவர்கள் அடுத்த ஐந்தாண்டுகளுக்கு அவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரங்களை பூரா சுரண்டி கொள்ளையடிச்சு அதன் மூலமாக மக்களுக்கு வாக்குக்கு கொடுத்த பணத்தை வட்டி மூலமா சம்பாதிப்பாங்க. பல வகைகளையும் நம்ம ஒப்பீடு செஞ்சு எந்த வேட்பாளர் சரியானவரோ அவரை தேர்ந்தெடுங்க. நாம் தமிழர் கட்சிக்கு இருந்த சின்னத்தை பறிச்சுட்டாங்க, எங்கள்கிட்ட சின்னம் இல்லை, ஆனா நல்ல எண்ணங்கள் இருக்கு. செந்தமிழன் seeman என்பவரும் தேசிய தலைவர் பிரபாகரனுமே நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதான சின்னமாக இருக்கிறார்கள். நீங்க ஒண்ணு கடைசி நேரத்துல எங்களுக்கு சின்னம் கொடுக்குறாங்க, வேற வழி இல்ல, மக்கள்கிட்ட நாங்க கொண்டு வந்து எங்களுடைய சின்னங்களை சேர்க்கிறோம். உங்களால முடிஞ்ச அளவு எல்லா மக்களுக்கும் உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லா பேருக்கும் அதை பரப்புரை செய்யுங்க. கண்டிப்பாக நாம் தமிழருடைய சின்னத்தை பரப்ப வேண்டிய ஒவ்வொரு கடமையும் இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல மாற்றத்தை எதிர்பார்க்கிற ஒவ்வொரு இளைஞருக்கும் ஒவ்வொரு மாணவருக்கும், உங்கள்கிட்ட வாக்கே இருக்காது. மாணவர்கள்ட்ட, ஒரு சில மாணவர்கள்ட்ட, பள்ளி மாணவர்கள்ட்ட, கல்லூரியில முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட குறைந்தபட்சம் வாக்கு வாக்குரிமை கூட வாங்காம இருக்கலாம். ஆனா அவங்க கையில இருக்கக்கூடிய கைபேசிங்கிறது மிகப்பெரிய உரிமை. அதை பல இடங்கள்ல பல்வேறு வகையான குழுக்களை பரப்பி இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் புது சின்னத்துக்காக காத்து கொண்டிருக்கிறோம். கடைசியாக நீதித்துறையை நம்பிக்கிட்டு இருக்கோம். நாளைக்குள்ள ஒருவேளை ஆஹ் உச்ச நீதிமன்றம் வந்து நம்மளுக்கான தீர்ப்பு கொடுத்து கரும்பு விவசாய சின்னம் கிடைச்சிருச்சுன்னா மகிழ்ச்சி. கிடைக்காட்டி எந்த சின்னத்தை சீமானனை தேர்ந்தெடுக்கிறாரோ, எந்த சின்னத்தை தேர்தல் ஆணையம் நம்மளுக்கு கொடுக்குதோ அந்த சின்னத்தை முழுமையா கொண்டு போய் பரப்புவோம்.
எப்பவுமே வந்து நாம் தமிழர் கட்சி தான் வந்து பணம் கொடுக்கல, மற்ற கட்சிகள் வந்து பணம் கொடுக்குது அப்படின்றது எந்த எதனுடைய அடிப்படை ஆதாரத்தோட சொல்லிட்டு இருக்கீங்க சார்?
இந்த அடிப்படை ஆதாரம்லாம் இருக்கிறது இருக்கிட்ட உனக்கு உங்களுக்கு மனசாட்சி இருக்குல்லம்மா, உங்களுக்கு தெரியும்ல. நீங்க மனசாட்சி தொட்டு நீங்களும் ஒரு வாக்காளர். நீங்க Zhagaram வாய்ஸினுடைய ஒரு நெறியாளர்ன்றதை தாண்டி நீங்கள் ஒரு வாக்காளர். உங்க உங்க பகுதியில வாக்குக்கு காசு கொடுக்குறாங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாதா? உங்க வீட்டுல கொடுக்குறாங்களா இல்லையா, உங்க பக்கத்து வீட்டுல கொடுக்குறாங்களா, உங்க தெருவுல கொடுக்குறாங்களா, உங்க கிராமத்துல கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியாதா? நீங்க சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்களா இல்லையா?
ஒவ்வொரு தேர்தலையும் இங்க இருக்க ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும், இன்னும் சொல்லணும்னா திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், இந்த கட்சிகள், இந்த கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வாக்குக்கு பணம் கொடுக்கிறார்கள். இது சத்தியம். உங்க மனசாட்சியத்தோடு சொல்லுங்க, நீங்க வாக்குக்கு பணம் கொடுக்கறத பார்த்ததே இல்லையா? எதன் அடிப்படையில நீங்க கொடுக்குறீங்கன்னு கேக்குறீங்க? மனசார எல்லாரும் சொல்லுங்க, வாக்குக்கு ஒவ்வொரு தேர்தலையும் வாக்காளர்களை தேடி தேடி போய் பணம் கொடுக்குறீங்க. அதுல உள்ளாட்சினா ஒரு காசு, நகர்ப்புற உள்ளாட்சினா ஒரு காசு, ஊரக உள்ளாட்சினா ஒரு காசு, சட்டமன்றம்னா ஒரு காசு, பாராளுமன்றம்னா ஒரு காசு. பணமே கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா? மனசாட்சியோட சொல்லுங்க, பணம் கொடுக்குறது சொல்லுங்கம்மா தேவியா, உங்க ஊர்ல பணமே கொடுக்கலையா? உங்க தெருவுல பணமே கொடுக்கலையா? உங்க வீட்டுல பணமே கொடுக்கலையா? சத்தியம் பண்ணுங்க. வாங்குறாங்களா வாங்கலையாமா சொல்லுமா. சரின்ட்டு அடுத்த கேள்விக்கு போறா. நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுமா. நீ மட்டும் தான் கேள்வி கேட்கணுமா? நாங்க கேட்கிற சொல்லுமா, உங்க ஊர்ல பணம் வாங்குறீங்களா வாங்கலையா? வாங்குனதை பாத்திருக்கீங்களா இல்லையா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. நான் சொல்றது குற்றச்சாட்டு கிடையாது, உண்மை. உங்க மனசாட்சி தெரியும், ஆமாவா இல்லையா? வாங்குறாங்களா வாங்கலையா?
சார், அப்படி எந்த கட்சி வந்து பணம் கொடுக்கறதா நீங்க சொல்றீங்க?
நான் சொல்றது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி. இதுவரைக்கும் இவர்கள் போட்டியிட்டதை இன்னைக்கு தான் பிஜேபி தனியா வந்திருக்கு. இன்னைக்கு பிஜேபி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை வைங்க. இந்த மூணு கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் தேர்தலை சந்திக்கும் போது சுயேட்சை வேட்பாளர் கூட பணம் கொடுக்கிறார். இது உண்டா இல்லையா? ஊரக உள்ளாட்சியில நான் பார்த்திருக்கேன், நகர்ப்புற உள்ளாட்சியில நான் பார்த்திருக்கேன். சுயேட்சை வேட்பாளர் கூட வேற வழி இல்ல, தான் சார்ந்த பகுதியில தான் ஒரு தலைவனா வரணும், அந்த பகுதியில ஜெயிக்கணுங்கிறக்கா பணம் கொடுத்திருக்காரு. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி அதனுடைய கூட்டணி கட்சிகள் அப்பட்டமா பணம் கொடுக்கற நாங்க பார்த்திருக்கோம். பல இடங்கள்ல பணத்தை கையும் களவுமா புடிச்சு கொடுத்திருக்கோம். உண்டா இல்லையா? உங்களுக்கு மனசாட்சி இருக்குல்ல? உங்க ஊர்ல நீங்க சொல்லுங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க ஊர்ல உங்க மனசாட்சிக்கு தெரிஞ்சு பணம் கொடுத்தார்களா கொடுக்கலையா? நீங்க விட்டுருங்க, நீங்க வாங்கல, மகிழ்ச்சி, நீங்க வாங்கியிருக்க மாட்டீங்க, நல்ல மனுஷன் எனக்கு தெரியும். உங்க குடும்பத்திலே வாங்க விட்டுருக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. உங்க ஊர்ல உங்க தெருவுல கொடுத்தாங்களா கொடுக்கலையா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதுக்கு பதில் சொல்லுங்க, அடுத்த கேள்விக்கு போவோம். இல்லாட்டி விட மாட்டேன், நான் விட மாட்டேன். நீ சிரிச்சா விட மாட்டேன், நீ சிரிச்சாலும் அழுதாலும் எனக்கு நீ சத்தியம் பண்ற.
சரிங்க சார்.
இப்ப நான் உண்மையை சொல்லிட்டா விட்டுருவேன், இல்லாட்டி குலசாமியை சத்தியம் பண்ண சொல்லுவேன். எப்படி வசதி? எனக்கு நீ சொல்லணும். மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, நீங்களும் பாக்குறீங்கல்ல, நீங்களும் எவ்வளவோ கஷ்டப்படுறீங்க. இங்க வாழக்கூடிய நீங்களும் ஒரு வாக்காளர், நீங்களும் இந்த தமிழ்நாட்டுல வாழக்கூடிய குடிமகள், உங்களுக்கு நல்லா தெரியும். இங்க இருக்க கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் நீங்களும் அனுபவிக்கிறீங்க. இந்த கேமரா ஆஃப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா நீங்க படுற கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கனாச்சும் ஆம்பளை பசங்க, நீங்க பெண் பிள்ளைகள், ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இங்க மதுபானத்தினால எவ்வளவு பிரச்சனை நடக்குது, இந்த மதுபானத்தை நடத்துற அரசாங்கம் என்னென்னலாம் செய்யுது, இங்க நடக்கிற டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய பிளாக்ல சரக்கு விற்கிறதெல்லாம் யாரு, அது போகிறதுக்கு பார் நடத்துறது யாரு, சட்டத்துக்கு புறம்பா பார் நடத்துறது யாரு, சீட்டாட்ட கிளப் நடத்துறது யாரு, லாட்டரி டிக்கெட் விற்கிறது யாரு, எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி லஞ்சம் கொடுத்து தான் ஓட்டு வாங்குறாங்க. ஓட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் விடிஞ்சா தேர்தல்னா இரவு நேரங்கள்ல தான் பட்டுவாடா பண்றாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். நீங்க சொல்லுங்க, பணம் கொடுப்பது உண்மையா இல்லையா?
சார் இப்போ
வேண்டாம், பணம் கொடுப்பது உண்மையா இல்லையா? உங்களுக்கு தெரியுமா தெரியா?
சார் இப்போ சொல்றேன் சார்.
சொல்லுங்க. மனசாட்சி ஏத்துக்கிறேன், சொல்லுங்க. உங்களுக்கு தெரியா?
சரிங்க சார். இப்போ இப்போ பல இடங்கள்ல கேள்வியை மாற்றல சார்.
கேள்வி தேவியா, அடுத்த கேள்விக்கு போகாதீங்க. நெறியாளர் என்ற தாண்டி நீங்கள் ஒரு வாக்காளர், நீங்க சாதாரண ஒரு பிரஜை, இந்திய பிரஜை, தமிழ்நாட்டினுடைய குடிமகள். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சரி, இப்போ பல்வேறு இடங்கள்ல வந்து பணம் கொடுக்கறத பார்த்தாலும் பார்க்க முடியலன்னா கூட ஏன் மக்கள் வந்து திரும்ப திரும்ப பணம் வாங்குறதா வந்து நீங்க பாக்குறீங்க? இன்று பல்வேறு விழிப்புணர்வுகள் வந்துருச்சு, நிறைய ஊடகங்கள் வந்துருச்சு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஆரம்ப காலகட்டத்தை விட இந்த காலகட்டத்துல மக்கள் எல்லாருமே விழிப்புணர்வோட இருக்காங்கல்ல, அப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வரேன் நான்.
என்ன தேர்தலில் எதிர்கொண்டாலும் நீங்க என்ன இன்னைக்கு யோசிங்க, என்ன தேர்தலை எதிர்கொண்டாலும் என்ன நடந்தாலும் மக்கள் இலவசம்னா வாங்குற நிலைமையில தான் இருக்கேன். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கும் போய் பொங்கல் பரிசு யார் யார் பொங்கல் தொகுப்பு வாங்குறான்னு கேளுங்க. நான் உட்பட பொங்கல் தொகுப்பு வாங்குறீமா. என் குடும்பத்துல கூட ஒரு சிலருக்கு வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்கம்மா. நான் இல்லைன்னா சொல்லவே மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேமா. மக்கள் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குமா, தேர்தலுக்கு நம்மள்ட்ட கொள்ளையடிச்ச காசு தானே, நம்ம நாட்டுல கொள்ளையடிச்ச காசு தானே, அவங்க அப்பே மட்டும் பணத்தை கொடுக்கல இல்ல அப்படின்னு சொல்லி மக்களே அவங்கள அவங்களே தேத்திக்கிட்டு ஏதோ ஒரு காரணத்தை நம்ம மனசுல ஏற்படுத்திக்கிட்டு அந்த காரணத்தவே ஒரு நம்மளுக்கான ஒரு ஒரு சாந்தமா ஏற்படுத்திக்கிட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஓசியா கிடைக்கிற காசை எதுக்கு விடணுன்ற எண்ணம் மக்கள் மத்தியில இருக்கு. இது லஞ்சம் அப்படிங்கிறத அவங்க மறந்துடுறாங்க. புரியுதா? வாக்குக்கு பணம் வாங்குவது லஞ்சம் அப்படின்ற ஒரு கில்ட்டினஸ், அதாவது ஒரு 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 அந்த அருவருப்பு தன்மையை மாறி மக்கள் வந்து கொள்ளையடிச்ச காசை தானே வேட்பாளர் காசா கொடுக்குறேன், கட்சிக்காரன் காசா கொடுக்குறேன், வாங்கிக்கிறோம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. புரியுதுங்களா? அதை உணரணும். நீங்க என்ன விழிப்புணர்வு கொடுத்தாலும் படித்த இளைஞர்கள் மாறிட்டாங்க. ஆனால் இன்னைக்கும் வெகுஜன மக்கள், பாமர மக்கள் மாறல. எவன்டா காசு கொடுப்பான், எவன்டா டோக்கன் கொடுப்பான், எவன்டா ஓசியில வேட்டி சேலை கொடுப்பான், எவன்டா கோட்டர் கொடுப்பான், எவன்டா பிரியாணி கொடுப்பான்னு சொல்லிட்டு இன்றளவும் போறாங்க. இல்லாட்டி உதயநிதி ஸ்டாலின் பேசுற பேச்சுக்கு, ஸ்டாலின் பேசுற பேச்சுக்கு கூட்டம் கூடிருமா? ஐயா உதயநிதி ஸ்டாலின் பேசுற பேச்சுக்கும் ஐயா ஸ்டாலின் பேசுற பேச்சுக்கும் அவங்களுடைய ரசிகர்களை வந்து கூடுறாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ஒரு நபருக்கு முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் காசு கொடுத்து இலவசமா வாகனம் ஏற்பாடு பண்ணி கோட்டர் கொடுத்து கோழி பிரியாணி கொடுத்து கூட்டத்தை கூட்டுறான். இன்னைக்கு பிரச்சாரம் நடக்கிற இடங்களை போய் நம்ம போய் பாருங்க. ஒவ்வொரு கிளை செயலாளரும் ரெண்டு வண்டி மூணு வண்டி, ஒவ்வொரு ஊராட்சி செயலாளரும் ரெண்டு வண்டி மூணு வண்டி, டாடா ஏஸ் நிறைய, லாரி நிறைய, டிராக்டர் நிறைய ஆளுகளை ஏற்றி கொண்டாந்து கூட்டத்தை காட்டி கூட்டம் முடிச்சோடனே அவங்களுக்கு காசு கொடுத்து அனுப்புறேன். இது போதுக்கு வாக்கு செலுத்துறதுக்கு முதல் நாள், மறுநாள் ஓட்டு பதிவுனா முதல் நாள் போய் வீடு வீடு காசு கொடுக்குறேன். கூட்டத்துக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு காசு, வாக்கு செலுத்துறதுக்கு ஒரு காசு, வாக்காளர்களை போய் சந்திச்சு வாக்குகளை கேன்வாஸ் பண்றதுக்கு, அதாவது தேர்தல் வேலை செய்யறதுக்கு ஒரு காசு, பூத்து ஏஜென்ட்ல வேலை செய்யறவனுக்கு ஒரு காசு, கிளை செயலாளருக்கு ஒரு காசு, ஊராட்சி செயலாளருக்கு ஒரு காசு, பல ஆயிரம் கோடியை கொட்டி செலவழிச்சுக்கிட்டு இருக்கேன். இது தேர்தல் மாதிரி நடக்குது, ஜனநாயக முறைப்படி நடக்குது. பணம் கொடுத்து மக்களை விலை பேசி வாங்கிக்கிட்டு இருக்கேன். இன்னும் துண்டு மட்டுமே போட்டு கையில விலை பேசல, மத்த எல்லா வகையில விலை பேசி முடிச்சிட்டேன். உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆனா தெரியாத மாதிரி அப்படியே பேசிக்கிறீங்க. மக்களுக்கு விழிப்புணர்வு நீங்க என்ன கொடுத்தாலும் மக்களுடைய வறுமை நீங்காம, மக்களுடைய வாழ்வாதாரம் பெருகாம, அவர்களுக்கான தொழில், அவர்களுக்கான வருமானத்தை நிரந்தரமா ஆக்காம, மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாம, தரமான சாலை, தரமான தரமான குடிநீர், தரமான மருத்துவம், தரமான கல்வி இதெல்லாம் கொடுக்காம அவர்களால் அந்த காசு வாங்குற நிப்பாட்டவே முடியாது. தரமான கல்வியை கொடுக்கணும், சிந்திக்கும் ஆற்றலை கொடுக்கணும். மெக்காலே கல்வி முறை இவர்களை முட்டாளாக்கும்.
இன்னைக்கு இருக்கிற கல்வி திட்டம் இவர்களை முட்டாளாக்கும். இவர்களுக்கான சுய சிந்தனை கல்வி திட்டத்தை கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் இவர்கள் மீண்டு வருவாங்க, இவர்கள் சுய சிந்தனையில வருவாங்க, இவர்கள் பகுத்து ஆராயும் தன்மை வரும். அப்போ அடிப்படையில அனைத்து மக்களுக்கும் தாய்மொழியில தரமான கல்வியை சிந்திக்கும் சுய சுய சிந்தனை உருவாக்கக்கூடிய கல்வியை கொடுக்கணும்.
சார், இப்ப நாம் தமிழர் கட்சியில பல ஆண்டு காலமா நீங்க உங்களுடைய கொள்கைகளை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போறீங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு கூட மக்கள் பக்கம் சென்றதை விட அதிகமா நீதிமன்ற வளாகத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்கின்ற மாதிரியான பல்வேறு விமர்சனங்கள் நாம் தமிழர் கட்சி மேல வைக்கப்படுது. அதற்கு என்ன சார் சொல்ல வரீங்க? எப்படி இதுல இருந்தெல்லாம் மீண்டு நீங்க நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைக்க போறீங்க? அதை பத்தி சொல்லுங்க சார்.
எந்த நீதிமன்றத்துல என்னை நீங்க பாத்தீங்க? எந்த நீதிமன்றத்துல அண்ணன் seeman ஐ பாத்தீங்க?
சின்னம் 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 போராட்டத்திற்காக
ஏன் களத்துல நிக்கிறத விட நீதிமன்றத்துல நிக்கிறாங்கன்னு சொன்னீங்க, மகிழ்ச்சி. நாங்க திண்டுக்கல்ல இருந்துட்டு தானே பேசுறோம். நாங்க நீதிமன்றத்துல சென்னையில இருந்திருந்தாக்க அல்லது டெல்லியில இருந்தா உங்கள்ட்ட சென்னையில இருந்தா நேரடியா வந்து பேட்டி கொடுத்துருப்போம்ல. இப்ப நான் வேற ஊர்ல இல்ல, இல்ல திண்டுக்கல்ல தானே இருக்கேன், திண்டுக்கல்ல தானே களப்பணி செய்யறேன். இன்னைக்கு காலையில போய் பிரச்சாரம் செஞ்சுட்டு அதான் இன்னைக்கு காலையில போய் வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு வர்றோம், மதியானம் பிரச்சாரத்துக்கு போயிட்டு வர்றோம், மாலை நேரத்துல வந்து நேர்காணல் கொடுக்குறோம். தொடர்ச்சியா களப்பணி தானே செஞ்சுக்கிட்டு இருக்கான், தேர்தல் பிரச்சாரம் தானே செய்யறான். நீங்க எப்படி கோர்ட்லயே கிடக்குறான்னு சொல்றீங்க? நீதிமன்றத்துக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நாலு பேர் வழக்கறிஞர் வழக்கறிஞர் குழு தானே போறாங்க, வழக்கறிஞர் குழு தானே போறாங்க. நாம் தமிழர் கட்சியில இருக்க எல்லா பேரும் நீதிமன்றத்துக்கு போயிருவாங்களா? எல்லா பேர்த்தையும் நீதிமன்றத்துல விட்டுருவாங்களா? இப்ப எல்லா பேரும் நீதிமன்றத்துல இருக்கான்னு சொல்றீங்க அப்படின்னா என்னன்னா உங்களுடைய நோக்கம் என்னன்னா நாம் தமிழர் கட்சி சின்னத்துக்காக அலைஞ்சுக்கிட்டு இருக்கே தவிர இங்க பிரச்சாரம் செய்யல, களப்பணி செய்யல அப்படின்னு மடைமாற்றம் செய்ய பாக்குறீங்க, அப்படிதானே? அதானமா உங்களுடைய கேள்வியோட நோக்கம்.
சார். இப்போ மடை
நாங்க தொடர்ச்சி பாருங்கம்மா, எடுத்து பாருங்கம்மா, இணையதளங்களை போய் பாருங்க, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் போய் பாருங்க.
சார் இப்போ இத
எவ்வளவு பேர் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. விதவிதமா வெவ்வேறு வகையான வகையில வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமா வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க, களப்பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆட்டு சந்தை, மாட்டு சந்தை, காய்கறி கமிஷன் கடை, வார சந்தை, எல்லா பக்கங்களையும் போய் மக்கள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோயில் திருவிழாக்களை போய் துண்டறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா களப்பணி செய்யறாங்க. ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மாதிரி களப்பணி செய்யுதுன்னு சொல்லுங்க பாப்போம். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்ல பாக்க காட்ட சொல்லுங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், நைட்டு பணம் கொடுத்தா காலையில விசுவாசம் காட்டிட்டு ஓட்ட போட்டு போயிடுவான்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க பிரச்சாரம் செய்ய மாட்டாங்க. ஆனா எங்களுக்கு அப்படி கிடையாது. எங்களுடைய கொள்கை, எங்களுடைய சித்தாந்தம், எங்களுடைய நோக்கம் தமிழ் தேசியம், தேசிய தலைவர் பிரபாகரன், அண்ணன் seeman, இவங்களை எல்லாம் கொண்டு போய் நாங்க மக்கள் மத்தியில சேர்த்துக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கு. எங்களுக்கு ஆறு மாசத்துக்கு ஒருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா சின்னத்தை மாத்திக்கிட்டே இருக்கிறீங்க. எங்களுக்கு நிரந்தரமான சின்னம் இல்ல. எங்களுக்கான உரிமையை பூரா தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இந்த பிஜேபி அரசு, திமுக அரசு சேர்ந்து எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உரிமையை பறிக்குது. வேற வழி இல்ல. நாங்க மக்களோட மக்களை நிக்கிறோம், தினசரி மக்களை போய் சந்திக்கிறோம், மக்கள்கிட்ட எங்க கஷ்ட நஷ்டங்களை எடுத்து சொல்றோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தேவை என்ன, இந்த மண்ணையும் மக்களையும் காக்க ஏன் நாம் தமிழர் கட்சி வரணும், இங்க இருக்க பிரச்சனை என்ன, பிரச்சனைக்கான காரணம் என்ன, நாம் தமிழர் கட்சி வந்து அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்கும், அதற்கான தீர்வு என்ன, எல்லாத்தையும் மக்கள் முன்னாடி எடுத்து வச்சுக்கிறோம். தினசரி பேசிக்கிட்டு இருக்கோம்.
சார் இப்போ ஆஹ் வேட்புமனு வேட்புமனு தாக்கல் செய்யறதுல கூட வந்து பல்வேறு பிரச்சனைகளை நாம் தமிழர் கட்சி சந்திக்கிறத பார்க்க முடியுது. வேற எந்த பிரச்சனைகள்லாம் நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்கிறது சார்?
அம்மா, தினசரி பிரச்சனை, தினம் தினம் பிரச்சனை. எங்களுக்கு இன்ன வரையும் நிரந்தரமான சின்னம் கொடுக்கல. சின்னம் இல்லாம வாக்கு கேட்க போறோம், சின்னம் இல்லாம துண்டறிக்கை அடிக்க முடியல, சின்னம் இல்லாம எங்களால பதாகைகள் வைக்க முடியல, சின்னம் இல்லாம எங்களால சீருடைகள் அடிக்க முடியல, சின்னமே இல்லாம தினசரி போய் மக்கள்கிட்ட வாய் வழியா, வெறுமன வாய் வழியா seeman படத்தையும் தேசிய தலைவர் பிரபாகரன் படத்தையும் எங்களோட புலிக்கொடியும் கொண்டு போயிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் இல்ல, சின்னம் வந்த உடனே சொல்றோம் எங்களுக்காக வாக்களிங்க, உங்களால முடிஞ்ச அளவு எங்களுக்கு ஆதரவா இருங்க. இந்த மத்திய அரசு, அதாவது பிஜேபி அரசு, இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு சேர்ந்து எங்களுடைய சின்னத்தை பறிச்சுட்டாங்க, எங்கள்கிட்ட நல்ல எண்ணம் இருக்கு, மத்த கட்சிகளுடைய சின்னத்தை விட எங்க கட்சியினுடைய எண்ணத்தை பாருங்க, நல்ல எண்ணங்களை வச்சிருக்கான், இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் நல்லது செய்ய நினைக்கிறான். வெறுமன மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சாக்க மண்ணு நல்லா இருக்காம மக்கள் நல்லா இருக்க முடியாது. அப்ப இங்க எப்படி எல்லாம் வந்து திட்டமிட்டு இங்க இருக்கக்கூடிய விவசாயத்தை அழிக்கிறாங்க, மண்ணை மலடாக்குறாங்க, கெமிக்கல் உரங்களை பரப்புரை செய்யறாங்க, பூச்சிக்கொல்லி மருந்துகளை பரப்புரை செய்யறாங்க, பூச்சிக்கொல்லி மருந்துகளை விவசாயிகளை திணிக்கிறாங்க, களைக்கொல்லி மருந்துகளை விவசாயிகளை திணிக்கிறாங்க. இந்த மண்ணை எப்படி எல்லாம் மலடாக்குறாங்க. மண்ணு மலடாயிருச்சுன்னா மண்ணுல விளையக்கூடிய உணவுப் பொருட்கள் மலடாயிரும், உணவுப் பொருட்கள் மலடாயிருச்சுன்னா அதை சாப்பிட்ற நாம மலடாயிருவோம். அப்ப இங்க இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளுக்குமான காரணம் நம்மளுடைய தற்சார்பு வாழ்க்கையிலிருந்து விவசாயத்தை அழிச்சதேன், விவசாயத்தை வியாபாரமா மாத்தினதேன். சோ இந்த விவசாயத்தை மீட்டெடுக்கணும்னா, விவசாயம் மீட்டெடுக்கணும்னா, உழவை காப்பாத்தணும்னா நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிக்கு வாக்களிங்க. அரசியல் என்பது வியாபாரம் அல்ல, மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவை அப்படின்னு ஒவ்வொரு மக்களையும் தினசரி போய் சந்திச்சு நாங்க பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அப்படி பிரச்சாரம் செய்யும் போது காவல்துறை எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குது. இந்த நேரத்துல வரணும், எங்கள்கிட்ட அனுமதி வாங்காம வந்துட்டீங்க. ஆட்டு சந்தை, மாட்டு சந்தை, கோழி சந்தை கிட்ட அனுமதி வாங்கி துண்டறிக்கை கொடுக்க தேவையில்லை. ஒளிபெருக்கி பயன்படுத்தினா தான், ஒளிபெருக்கி பயன்படுத்துறதுக்கு மட்டும்தான் அனுமதி வாங்கணும். ஆனா இங்க இருக்க வேட்பு வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறதுக்கே கூட காவல்துறை அனுமதிக்க மாட்டேங்குது. மத்த கட்சிகள் இன்னைக்கு அண்ணாமலை எப்படி இன்னைக்கு வந்து மோடி வந்திருந்தார் கோயம்புத்தூர்ல, கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டருக்கு மேல ரோட பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. பள்ளிக்கூடம், கல்லூரிகள் எல்லாருமே அன்னைக்கு நாள் பூரா விடுமுறை அல்லது அரை நேரம் விடுமுறை. அந்த ரோடு முழுக்க பிளாக் பண்ணிட்டா யாரு வீட்டை விட்டு போகல. கொரோனா காலகட்டத்துல எப்படி பொதுமக்கள் இன்னலுக்கு ஆளானாங்களோ அதே மாதிரி அந்த எட்டு கிலோமீட்டர் சுற்று வட்டார சுற்று வட்டாரத்துல இருந்த மக்கள் பூரா இன்னலுக்கு ஆளானாங்க. ஒரு நாள் முழுக்க அவங்களுடைய அன்றாட தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாம வீட்டிலேயே தான் இருந்தாங்க. அந்த அளவிற்கு பிரதமர் மோடி வந்தாக்க, அண்ணாமலை வந்தா, பிஜேபி வந்தா பிரச்சாரத்துக்கு அனுமதி கொடுக்குது தமிழ்நாடு காவல்துறை, திராவிட மாடல் ஸ்டாலின் அரசு. ஆனா நாம் தமிழர் கட்சி வேட்புமனு தாக்கல் செய்ய போனா அவர்களுக்கான அனுமதியை கொடுக்கறது கிடையாது. அவங்களோட நாலு பேர் தான் போகணும், மூணு பேர் தான் போகணும்னு சொல்லி எங்க இருநூறு மீட்டருக்கு முன்னாடி, ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஆனா இதே மற்ற கட்சிகள் வந்தா கரெக்டா அந்த அந்த மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகம் வரையும், கோட்டாட்சியருடைய அலுவலகம் வரையும், தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலகம் வரையும் அனுமதிக்கிறாங்க. தேர்தல் நடத்தும் அலுவலருக்கு உள்ள போய் பாக்குற இடத்துல தான் அஞ்சு பேர் வேட்பாளரோட சேர்த்து ஐந்து நபர்கள் அனுமதிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரை பிரஸ், மீடியா எல்லா கூட்டத்தையும் அனுமதிக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி, ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி வாகனங்களை அப்புறம் தடுத்து நிப்பாட்டிடுது. என்ன காரணம்? மக்கள் எங்களோட வரக்கூடிய கூட்டத்தை வெகுஜன மக்கள் பாத்திரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை தாண்டி மக்கள், சாதாரண எளிய பிள்ளைகள் எங்களோட பிரச்சாரத்துக்கு வர்றாங்க, எங்களோட வேட்புமனு தாக்கல் செய்ய வர்றாங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியல திராவிட மாடல் அரசால, ஸ்டாலின் அரசால, உதயநிதி ஸ்டாலினால, அவங்களுடைய பாஸ் மோடியால, அண்ணாமலையால. அப்ப என்ன செய்யறாங்கன்னா எங்களை எல்லா இடத்துலையும் சிதைக்க பாக்குறாங்க. இதெல்லாம் தாண்டி தான் நாங்க பிரச்சாரம் செஞ்சுக்கிறோம். இதெல்லாம் தினம் தினம் நாங்க சந்திச்சுக்கிட்டு இருக்க பிரச்சனைகள். யோசிச்சு பாருங்க, எங்களுடைய மேடைகள்ல நாம் தமிழர் கட்சின்னு சின்னம் இல்லாம பிரச்சாரம் செய்யறோம். எங்கள்கிட்ட இருக்க துண்டறிக்கையில எங்கள்கிட்ட சின்னமே இல்லாம துண்டறிக்கையை கொண்டு போய் சேர்க்கிறோம். எவ்வளவு பெரிய அசிங்கம். நாங்க எவ்வளவு பிரச்சாரம் செஞ்சாலும், எவ்வளவு வலிமையான பிரச்சாரங்களை முன் வச்சாலும் கூட சின்ன என்னன்னு தெரியாம எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க? இதை எப்படி கல்டிவேட் பண்ணி எப்படி அறுவடை செய்வீங்க? வாக்கா நாங்க அறுவடை செய்யணும்னா எங்களுக்கான சின்னம் வேணும்ல. அதுவே இல்லாம எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோம். இது எங்களுக்கு பெரிய இன்னல் இல்லையா? தினம் தினம் சந்திக்கிற பிரச்சனை இல்லையா?
ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஒரு ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை, தினம் தினம் பிரச்சனை. நைட்டு தூங்கும் போது பத்து பிரச்சனையோட தூங்குறோம், காலையில எந்திரிக்கும் போது புதுசா ஒரு பத்து பிரச்சனை, மொத்தம் இருபது பிரச்சனையோட எந்திரிக்கிறோம். இதுல எந்த பிரச்சனையை சொல்றது, எந்த பிரச்சனையை விடுறது?
சார், நான் மேலும் நிறைய பேசலாம். இன்று எங்களோடு இணைந்திருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி. மகராசியா இருந்தோம்.